வீட்டை விட்டு வெளிக்கிட்டு வந்து நூற்றி இருபது நாட்கள் ஆகிட்டு இதே கடற்கரை தான் அப்படியே கீழே அருகம்பே பொத்துவில் எல்லா இடத்துக்குமே இருக்குது. ஆனால் இந்த இடத்துல இன்னும் வடிவாக டூரிசம் செய்யலாம்.
வடிவா செய்யலாம்.
அதான் இந்த பாலம் வந்துட்டு நீ புனர் நிர்மாணம் செய்ய போயிடும். வட்டுவாகல் பாலத்தடிக்கு வந்துட்டோம். ஸோ முள்ளி வாய்க்கால் அந்த பகுதிக்குள்ளே போக போகிறோம். அடுத்தது புதுக்குடியிருப்புல இருந்து முல்லைத்தீவை நோக்கி போகிறோம். வான்கோழி நிற்குது, யமன் மாதிரி இருக்கு. இது என்ன இனம்?
அப்படின்னா அவ்வளோ சரி. இது வந்து இந்த
ஓகே, நூற்றி இருபதாவது நாளை வந்துட்டு நாங்கள் இன்றைக்கு ஒரு ஃபார்மில் போயிட்டு ஜெரிந்த குடும்பத்தோடு நாங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணி போட்டு அதுக்கு பிறகு நாங்கள் புதுக்குடியிருப்பை விட்டு விலத்தி போக போகிறோம். புதுக்குடியிருப்புலேருந்து அடுத்த இடத்துக்கு போய் தங்கிட்டு நாளைக்கு அக்டோபர் பதினஞ்சாம் தேதி நாங்கள் யாழ்ப்பாணத்தை வந்தடைய போகிறோம். இன்றைக்கு நூற்றி இருபது நாள் நாங்கள் கிட்டத்தட்ட வீட்டை விட்டு வெளிக்கிட்டு வந்து நூற்றி இருபது நாட்கள் ஆகிட்டு இந்த பயணத்தில் வந்து கணக்க பேர் வந்துட்டு உதவி செஞ்ச உண்மையிலேயே வந்துட்டு இந்த வாகனம் செய்கிறதுக்கு நாலு மாதமானது. இந்த வருஷமே இதுக்காகவே போயிட்டுன்னு தான் சொல்லலாம். வாகனம் வந்துட்டு பிப்ரவரியில் தொடங்கி ஒரு நாலு மாதம் எங்களுக்கு இந்த ராசண்ணான்னு சொல்லி அவர் வந்துட்டு வாகனத்துக்குள்ளே உள்ள இன்டீரியர் அதெல்லாமே செஞ்சு தந்தது. அப்புறம் ஸ்டிக்கர் ஒட்டினது, இப்படி எக்கச்சக்கமான ஆட்கள் வந்துட்டு வாகனம் செய்கிறதுக்கே அதுவா அண்ணா, மாதிரி கிருஷ்ணா அண்ணா, அப்படி கணக்கு பேர். ஸோ இப்படி எல்லாருமே உதவி செஞ்சு அதுக்கு பிறகு பயணம் வலிக்கிட்டா பிறகு ஒவ்வொரு ஒரு ஊர்லேயும் வந்துட்டு எங்களை நேசித்து விரும்பி வீடியோ பார்க்குறாக்கள் எல்லாம் அவன் ஊரில் இருக்கிற சிறப்பு வாய்ந்த விடயங்கள் எல்லாத்தையுமே காட்டினவ. அப்புறம் பத்தாவது நாள் எதிர்பாராத விதமாக புவனேசனாவை நாங்கள் அப்படியே வேனில் தூக்கி போட்டுட்டு அப்படியே கன மாதங்கள் போயிட்டோம்.
லொக்கடு.
என்ன புவனேசனா?
ம்
புவனேசனா வந்து ட்ரிங்கோவோட வலிக்கிறேன். நாங்கள் ஆளை புட்டிச்சு வச்சு நாலு மாதம் புல் எல்லா இடமுமே போயிட்டு இன்றைக்கு நூற்றி இருபதாவது நாளில் உங்களோட காய்ச்சி கொண்டிருக்கிறோம்.
கிளாஸ்ல கண்ணாடி லொக்கடு. ஏன் வேலை செய்யல பின்னாடி?
சரி, இதில் என்ன அப்படியே வலிக்கிடுவோம்.
கண்ணாடி கண்ணாடி லொக்கு. ஆ
ஸோ கலை இந்த காரில் அப்படியே போய் கொண்டிருக்கிறோம். மற்றாக்கள் அப்படியே குடும்பமாக வேனில் வெறியணும். அம்புலங்காயடா.
ஓ நல்லா இருக்கு.
ம்
பழம் அம்புலங்க பழம் காட்டு மாங்காய்.
அது நம்பர்ல அங்க அந்த பேரை வச்சு விட்டாங்க.
காட்டு
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நேற்று கிருபாண்ணான்னு சொல்லி ஜெர்மனியில் இருக்கிற ஒரு அண்ணா வந்துட்டு ஒரு ஃபார்ம் வச்சிருக்கிறார் இங்கே ஜேகேடின்னு சொல்லி.
ரோட்டுல விட்டு
ஸோ அவர் வந்து இன்வைட் பண்ணியிருந்தவர். அங்கே தான் நாங்கள் இன்றைக்கி போகிறோம். போயிட்டு என்ன மாதிரி ஃபார்ம் இருக்குன்றது எல்லாத்தையுமே பார்ப்போம்.
ஃபார்ம்ல ஆட்கள் இருக்காங்களாடா? என்னென்ன வச்சிருக்காங்கடா ஃபார்ம்ல கலை?
ஃபார்மில் ஆடு, மாடு,
ஆ ஆ
ம்
கோழி, புறா, மற்றது இது என்ன ஆடு மாடு கோழி, மற்றது வேறு என்ன இருக்காங்க, நாய் இருக்கு, ரெண்டு பெரிய நாய் இருக்கு.
ஆ ஆமா, இல்லை கணக்கா வச்சிருக்கேன். என்ன என்ன மேடம்?
மற்றது மரங்கள் தோட்டம் செய்யணும்,
ஆ ஆ ஆ
ஆ பரவாயில்ல, அப்போ நல்லா இருக்கு.
தோட்டம் செய்யணும். மற்ற அதை விட இங்கே வந்து இந்த இங்கே இந்த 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 ஊருக்குள்ளே இருக்கிற ஆட்களுக்கு வந்து சின்ன சின்ன உதவிகள், அதாவது இந்த வயது போன ஆட்கள் அவைகளுக்கு ஜெர்மன் அந்த
ம் பரவாயில்ல, நல்ல அந்த ஒரு அவங்க இது ஒன்று வச்சிருக்காங்க கமிட்டி ஒன்று.
ஓ கமிட்டி மாதிரி செய்கிறாங்க.
ம் ம்
ஆனால் அது வந்து நல்ல விஷயம்.
ஓகே, நாங்கள் இப்போ ஃபார்முக்கு வந்துட்டோம். இந்த ஃபார்மில் வந்துட்டு வந்து தங்கி கொள்ளலாம். இங்கேயே வந்துட்டு உங்களுக்கு தேவையான கறியெல்லாம் நீங்கள் கேட்டீங்கன்னு சொன்னால் அவையே சமைச்சு தருவினம். அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இருக்குது. ஸோ இதில் ரூம்ஸை காட்டுறேன். ரூம்ஸை பார்த்துட்டு நாங்கள் அப்படியே இந்த பண்ணை சம்மந்தமாக கலெக்ஷன் தெரி கேட்டு தெரிஞ்சு கொள்வோம். ஸோ சில பேருக்கு வந்துட்டு இந்த இயற்கையான இடங்களோடு சேர்ந்து இந்த வன்னி பெருநில பகுதியில் இங்கே தங்கணும்னு சொல்லி ஆசைப்படுவீங்க. அப்படியானாக்கள் இங்கே வந்துட்டு தங்கி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இது இடம் வந்துட்டு எங்கே இருக்குடா? புதுக்குடியிருப்பு திம்பிலேன்னு.
திம்பிலி.
ம்
சரி அண்ணா, இங்கே வந்து நாங்கள் இந்த இது வந்து ஜேகேடி ஃபார்ம் உண்டு, ஒரு ஃபார்ம் இயற்கை முறையில் செய்யப்படுற ஒரு ஃபார்ம் உண்டு. இது என்ன மாதிரியண்டா, இங்கே வந்து நாங்கள் ரூம்ஸ் இருக்குது. இப்போ இங்கே வந்து ஃபாரினா குடும்பம் வந்து தங்கி நிற்கக்கூடிய மாதிரி, மற்ற ஃபன் எடுக்கக்கூடிய மாதிரியான ஒரு இடம் தான் இது. இங்கேயே கோழி வளர்ப்பு, மாடு வளர்ப்பு, ஆடு வளர்ப்பு எல்லாமே நடக்குது. மற்ற இயற்கையான முறையில் அமைஞ்ச ஒரு இடம். நீங்கள் இப்போ வந்து இந்த வெளிநாட்டுக்காரர் வந்து தாங்கள் தாங்கள் வந்து இயற்கையாக வந்து இருக்கணுமென்ற ஒரு இதில் இருக்கிற மாதிரி ஒரு இது வந்து அஞ்சு வருஷமாக இங்கே இயங்குது. அஞ்சு வருஷமாக இயங்கி கொண்டிருக்குது. தோட்டமும் செய்கிறோம். இதுக்குள்ள இங்கே அங்கே வந்து தோட்டமும் செய்கிறோம். மாடுகள் ஆடுகள் எல்லாம் வளர்த்து தண்டி செய்கிறோம். இந்த என்னென்னு சொல்கிறது, இயற்கையாகவே ஒரு சூழலை உருவாக்கி வச்சிருக்கிறோம். இது இங்கே இது வந்து செய்கிறது வந்து ஜெர்மனில் இருக்கிறார். அவர் வந்து கிருபான் ஆண்டு அவர் தான் இங்கே இதை வந்து இதன் ஓனர் வந்து அவர் தான். அவர் வந்து இங்கே சின்ன சின்ன அந்த உதவி திட்டங்களையும் செஞ்சு கொண்டு இந்த இந்த கிராமத்தில் இருக்கிற வறிய ஆட்களுக்கும் வந்து உதவி திட்டங்களையும் செஞ்சு கொண்டு இருக்கிறார். அவர் வந்து சேவை வந்து நடந்து கொண்டிருக்குது. அதை விட இது வந்து ஒரு இதாக செஞ்சு கொண்டிருக்கிறார். இது வந்து இங்கே வந்து ஃபன்னாக ஃபன் பண்ணுறதுக்கு நல்ல ஒரு இடம் உண்டு.
அப்படியே கிச்சனும் இருக்குது. நீங்கள் இங்கே வந்தால் நீங்களே கூட சமைக்கிறேன்னா சமைச்சு கொள்ளலாம். ஆனால் பொதுவாக ட்ரிப் வராக்கள் வந்துட்டு சமைக்க விரும்ப மாட்டேனும். ஸோ இங்கே கேட்டிங்கன்னா இங்கேயே வந்துட்டு சமைச்சு தருவினோம். இங்கே ஃபார்மில் வந்துட்டு பாருங்கள், ரெண்டு நாய் இருக்குது.
எங்க தெரியுற
நாயெல்லாம் விற்கிறதுக்காடா?
இது வந்து இங்கே நாங்கள் பெருசாக வளர்க்குறோம்.
ஆ ஆ ஆ
இது இந்த இதுகளை எடுத்து விற்போம். இன்னும் கொஞ்ச நாளில் தான் விற்போம்.
ரைட் ரைட் ரைட். இங்காலையும் ஒரு ஆள் நிற்கிறார், அங்கே வேற ஒரு ஆள் சின்னவர் இருக்கார்.
இவர் எப்படி நிற்கிறேன்?
இது உம்மா யமன் மாதிரில இருக்குது, யமன் மாதிரி இருக்குது.
ஆ கவ்வினா அவ்வளோ சரி.
இது என்ன இனம்?
இது வந்து இந்த என்ன இனம்னு சொல்கிறது, இது எனக்கு இனத்தின் பேர் தெரியல.
ஆ ஆ ஆ யாராவது வீடியோ பார்க்குறாக்க கமெண்ட் பண்ணி கொடுங்க இதன் இனத்தை. மற்றது ஆ ஆ ஆ மற்றது இந்தியாவில எல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே ஃபுல்லாக விவசாயம் அதுகள் எல்லாம் செய்யணும்.
பாரு என் சிநேகிதன் எப்படி இருக்குது?
மாடு வளர்ப்பு எல்லாமே இருக்குது. மற்றது இந்த சில ஃபார்முகளுக்கு போனோம்னு சொன்னால் நாங்கள் இந்த கோழி அதுகளை தெரிவு செஞ்சோம்னு சொன்னால் எங்களுக்கு அவை சமைச்சு தருவினம். ஸோ அந்த மாதிரியான செட்டப்புகள் அது எல்லாமே இருக்குது. இதில் பாருங்க, மான்கோழி நிற்கிது.
இந்த மாடு எப்படி?
ஆ ஆ அதான் நீங்கள் நேற்று சொன்ன மாடு.
ஓ இப்படியான் மாடு.
ஆமாலே அதில் ஒரு மாடு நிற்கிது.
அது அதை அதை அடக்கப்படுற பாட்டு நாங்கள்
அந்த சைஸை பாருங்க. ஆ ஆ ஆ ஆ
இதெல்லாம் ஃபுல்லாக மாடு நிற்கிறது.
ஸோ இந்த மா
மாடு வந்து இப்போ மேய்ச்சலுக்கு கொண்டே விட்டாச்சு.
ம் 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 மருதிஞ்சால் ஃபுல்லாக விவசாயம் எல்லாம் செய்கிறீங்க என்ன?
ஓ விவசாயம் அங்கெல்லாம் ஃபுல்லாக விவசாயம் தான்.
ஸோ இங்கே வந்துட்டு நீங்கள் வர்றாக்கள் வந்து தங்கி ரெஸ்ட் எடுத்து இங்கே உங்களோட நாட்களை கழிச்சு கொள்ளக்கூடிய மாதிரியான ஒரு இடம் தான் இது. சரி, ஓகே. இப்போ நாங்கள் புதுக்குடியிருப்புல இருந்து முல்லைத்தீவை நோக்கி போகிறோம். முல்லைத்தீவு கடற்கரையை நோக்கி போகிறோம். இதுலேருந்து கிட்டத்தட்ட ஒரு பதினாறு கிலோமீட்டர் வரும். ஸோ முல்லைத்தீவு கடற்கரையில் போய் இன்றைக்கி குளித்து கொஞ்ச நேரம் அதில் ஃபன் பண்ணிவிட்டு நாங்கள் எங்களோட பயணத்தை ஆரம்பிக்க போகிறோம். என்ன
பக்கத்துல பின்னால கலை மாறங்களோட வரமாட்டேன்னு சொல்லிட்டாலே ஏத்திட்டாம்.
கலை வாரர். கலை வந்துட்டு இன்றைக்கு எங்களோட இரவுக்கு வந்து நிற்க மாட்டார்.
நீங்கள்
ஆனால் நாளைக்கு எங்களோட யாழ்ப்பாணத்தில் வர வைக்கிறதுக்காக வருவார். அப்படித்தானேடா?
வரைக்கு என்னடா வடியெல்லாம் கொண்டு வருவியோடா?
ஓ
வெடி
வடி வேற என்ன?
வட்டி வட்டி
மேளதாளம்
என்ன பரமளம் மற்ற அந்த மயிலாட்டம் குயிலாட்டம்.
அடிச்சு பேண்டு பேண்டுகள் வாத்தியங்கள் அது அண்ணாக்களுக்கு வெறித்தனமா
உன உன கதைக்க விட்டா கதைப்பா நம்பிடாங்க.
ஓ
வெறித்தனமான ஒரு வரவேற்பை நாங்க கொடுக்க போறோம் நாளைக்கு.
சரி வா, அப்ப நாளைக்கு என்ன வெறித்தனம்டா?
நாளைக்கு முசுச்சட்டியில நாங்கள் பிரியாணி போதும்.
நீங்க வந்தா மட்டும் போதும், நீங்க வந்தா மட்டும் போதும்.
நீங்க வந்தா மட்டும் போதும் தம்பி, நீங்க வெறித்தனமாக ஒன்றுமே செய்ய வேண்டாம்.
அப்ப நாங்க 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 செய்யாம வேற யார் செய்யறது என்ன?
அது சரி வா.
ஓகே, இப்போ நாங்கள் புதுக்குடியிருப்பு டவுனுக்கு வந்துட்டோம்.
நம்ம
இதெல்லாம் முந்தி ஃப்ரெண்ட்ஸோட வரைக்கும் இந்த மதியில போயிட்டு சாப்பிட்டு போகிற நாங்கள். ஒட்டி சுட்டானுக்கு வந்திருக்கிறேன். ஸோ ஒட்டி சுட்டானுக்கு வரைக்குள்ள முந்தி வாரது இந்த இடத்துல. டவுனை பாருங்க. ஜெரின் முந்தி இங்கே தான் ஒரு புடவை கடையில் வேலை செஞ்சது. அதுக்கு பிறகு தான் எங்களோட வந்து சேர்ந்த உங்களோட மண் என்ன?
எங்க ஊர் எங்க மண்
உங்களோட மண் இல்லை, எங்களோட எல்லாருக்கும் பொதுவாக இதுதான் எங்கள் மண்.
எங்கள் எங்கள் மண் எங்கள் சொந்த மண்.
எங்கள் மண். புதுக்குடியிருப்பு சந்தியண்டா முதல்ல ஒரு பேர் சொல்லும்.
ம் ஸோ டவுனையும் மிஸ் பண்ணுறார்கள், அப்படியே பார்த்துக்கொள்ளுங்க. இப்போ டவுன் எப்படி இருக்குன்னு சொல்லி கிணவேர் மிஸ் பண்ணுவீங்க ஏண்டா யுத்த டைம்ல எல்லாம் இந்த இடத்துல கணக்கு மக்கள் இருந்தவ கடைசி டைமில் நேரையான விளக்கையா.
ரொம்ப மிஸ்.
ஓகே, நாங்கள் அப்படியே பீச்சுக்கு போயிட்டு உங்களோட வந்து கதைச்சு கொள்கிறேன். போகிற வழியில் ஏதாவது வித்தியாசமான இடங்கள், நல்ல நல்ல இடங்கள் இருந்தால் அப்படியே காட்டி கொண்டு போவோம். ஓகே, இப்போ நாங்கள் வந்துட்டு முள்ளி வாய்க்கால் அந்த பகுதிக்குள்ளே போக போகிறோம். அடுத்தது வட்டுவாகல் பாலம் அதெல்லாம் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். வட்டுவாகல் பாலத்தடிக்கு வந்துட்டோம். ஸோ வட்டுவாகல் பாலத்தை அப்படியே கழிஞ்சு போக போகிறோம். என்ன விஷயம்னு சொன்னால், இந்த வட்டுவாகல் பாலத்தின் அடையாளம் வந்துட்டு
இல்லை அங்க வாரம் வாரம் இல்லை
அப்படியே இல்லாமலே போக போகுது. காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த பாலம் வந்துட்டு நீ புனர்நிர்மாணம் செய்ய போயிடணும். ஸோ நாங்கள் இந்த பயணம் வலிக்கிட்டு போய்க்கல ஜெரின் எல்லாம் சொன்னவன் தாங்கள் எல்லாம் இந்த பகுதிக்குள்ளால தான் அப்படியே வந்தேன்னு சொல்லி. ஸோ இதுக்கு அங்கால ஆமி பிடிச்சிருந்த இடம். ஸோ அதனால் இப்படி கடந்து எக்கச்சக்கமான மக்கள் போனவை. இதுல எல்லாம் அவ்வளோ பிணக்குவியல்கள் இருந்ததெல்லாம் நாங்கள் வீடியோக்கள்லையும் பார்த்துருக்குறோம், கிண பேருண்ட கதைகள்லையுமே கேட்டிருக்கிறோம்.
ஓகே, பாலத்தின் தற்போதைய நிலையை பாருங்க. பெரும்பாலும் இதெல்லாம் வீதிகள் எல்லாம் புனர்நிர்மாணம் செஞ்சிட்டா அதுக்கு பிறகு இந்த பாலத்தின் தோற்றமே மாறி அமைஞ்சிரும்.
என்ன அடிக்கல் நாட்டவங்களுக்கு வேலையே தொடங்கல இன்னும்.
இதுக்கும் தெற்கில் இருக்கிற கடற்கரைக்கும் என்ன வித்தியாசம்?
வச்சு வச்சிருக்காங்கடா, ஓட வேண்டாம்.
எல்லாமே ஒரே கடற்கரை தான். இதுக்கும் தெற்கில் இருக்கிற கடற்கரைக்கும் என்ன வித்தியாசம்?
எது ரெண்டு சேம், ஆனா இது ஆழம், டக்குன்னு ஆழம்
இதுவும் ஓ ஆனால் பாருங்க, இது ஆழம். மற்ற ஆனால் இந்த இடத்துல இன்னும் வடிவா டூரிசம் செய்யலாம்.
வடிவா செய்யலாம்.
அதான் ம் டூரிசம் டெவலப் பண்ணுற அளவுக்கு இல்லை, அதுதான் பிரச்சனை.
இதே கடல்லாம் தெற்குல இருக்கு. ஆனா இங்க டூரிசம் டெவலப் பண்ண முடியாது. ஒரு இது ஒரு நாலஞ்சு இதுல ரிசோர்ட் அடிச்சாச்சு, கடற்கரைக்கு வராங்க, நாங்கள் ப்ரொமோட் பண்ணுவோம்.
மற்றது இப்போ டூரிசம் ஆட்கள் இருக்கணும் தானே. இப்போ எங்களோட வேன் டிரைவர்ஸாக இருக்கட்டும், மற்ற மற்ற டூர் செய்கிற ஆட்கள் எல்லாருமே இந்த பகுதிகளில் இருக்கிற விஷயங்களையுமே காட்ட வேணும். காட்டுக்குள்ள தான் இந்த பகுதிகளுமே வந்து வளர்ச்சி அடையும். நாங்கள் இலங்கையில் எல்லா பகுதிக்கும் போயிட்டோம். இதே கடற்கரை தான் அப்படியே கீழே அருகம்பே, பொத்துவில் எல்லா இடத்துக்குமே இருக்குது. இது வந்து கொஞ்சம் ஆழம், ஆனால் தண்ணியை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. நல்ல அழகான கடற்கரை.